திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரில் செயல்படும் 100 நாள் வேலையை சீர்குலைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்தும் 6 வாரங்களுக்கு மேல் சம்பள பாக்கி வைத்துள்ள 1056 கோடி ரூபாயை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் திட்டம் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் 4 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், 200 நாள் வேலையும் ரூபாய் 600 கூலியும் வழங்க வேண்டும், திட்டத்தில் JCB இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடாது, நீர் பாசன மராமத்து பணிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பன பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மகாத்மா காந்தி நினைவு நாளான இன்று அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் ஒன்றிய தலைவர் மதியழகன் தலைமையில் முழக்கங்களை எழுப்பி ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனுவினை அளித்தனர்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு. 100 நாள் வேலைக்கான கூடுதலான நிதிகளை ஒதுக்கிடு. ஒன்றிய அரசே, மோடி அரசே, சம்பள பாக்கிய, சம்பள பாக்கிய உடனே வழங்கு, உடனே வழங்கு. சம்பளத்தை வழங்காமல் ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, வழங்கு. 100 நாள் சம்பள பாக்கி, 100 நாள் சம்பள பாக்கி உடனே வழங்கு, உடனே வழங்கு.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஓகே.